வணக்கம், நான் உங்கள் மோகன். நம்ம இன்னைக்கு பார்த்துட்டு இருக்க வீடு நியூ 2 BHK semi furnished. இந்த வீட்டை வடிவமைச்சிருக்காங்க. இந்த வீடு 3.5 சென்ட் லேண்டில் 1350 ஸ்கொயர் ஃபீட் பில்டப் ஏரியாவை வடக்கு பார்த்த லேண்டில் வடக்கு பார்த்து மெயின் டோர் வச்சு அருமையாக வாஸ்துப்படி கட்டி கொடுத்துருக்காங்க. இந்த வீடு எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னா சக்தி ரோட் சரவணம்பட்டி அடுத்து கோவில்பாளையத்தில் தான் இந்த வீட்டை அருமையாக வாஸ்துப்படி கட்டி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் வீடியோக்குள்ளே போய் பார்த்து ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி COVAI MOHAN சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா மறக்காமல் COVAI MOHAN சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை தட்டி விட்டுக்குங்க. அப்போ தான் Coimbatore land மற்றும் வீடு லோ பட்ஜெட்டில் வர வீடு லேண்ட் எல்லாமே நம்ம சேனலில் டெலிகாஸ்ட் ஆகும். மறக்காமல் நம்ம COVAI MOHAN சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இப்போ நம்ம பார்த்துட்ருக்க வீடு 3.5 சென்ட் லேண்ட் ஏரியாவில் 1350 ஸ்கொயர் ஃபீட் பில்டப் ஏரியாவை வடக்கு பார்த்த லேண்டில் வடக்கு பார்த்து மெயின் டோர் வச்சு 2 BHK வீடு செமி ஃபர்னிச்சர்டாக DTCP அப்ரூவோட வீட்டை வாஸ்துப்படி கட்டியிருக்காங்க. இப்போ கேட் ஓப்பன் பண்ணி உள்ளே என்ட்ரான உடனே இந்த வீட்டோட portico 12க்கு 20ங்கிற அளவில் நல்லா இனோவா காரே நிறுத்துகிற அளவுக்கு ஸ்பேஸ் விட்டு இவங்க கார் பார்க்கிங் டைல்ஸ்லாம் போட்டு கொடுத்து போர்ட்டிகோலேயே water sump, EB, போர்வெல்னு இங்கேயே பிளான் பண்ணி outer toilet பாத்ரூமோட இவங்க பிளான் பண்ணி கட்டி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டுக்கு outer toilet bathroom Indian toilet டைப்பில் இவங்க போட்டு கொடுத்துருக்காங்க. போர்ட்டிகோவில் வாலுக்கும் ஃப்ளோருக்கும் ஃபுல்லாமே டைல்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. வீட்டுக்குள்ளே என்ட்ராகிறதுக்கு 2 ஸ்டெப் பிளாக் கலர் கிரானைட் போட்டு கொடுத்து மெயின் டோரை டீ குட்டில் பிளான் பண்ணி பக்கத்துலேயே டிசைனிங் கிளாஸும் போட்டு கொடுத்துருக்காங்க. டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே என்ட்ரானோடனே இந்த வீட்டோட பெரிய ஹால் 16க்கு 16ங்கிற சைஸில் காத்தோட்டமாக வெளிச்சமாக இருக்கிறதுக்காக 2 பெரிய விண்டோஸ் போட்டு கொடுத்து ஃபால் சீலிங், லைட், ஃபேன் எல்லா பக்கா கண்டிஷனோட இவங்க ரெடி டு மூவாக பிளான் பண்ணியிருக்காங்க. இங்கேயே TV unit, Pooja unit ரெண்டுமே பிளான் பண்ணியிருக்காங்க. ஒரு வாலுக்கு மட்டும் 3D texture டிசைனில் பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டோட kitchen and dining. Kitchen and dining size 10க்கு 16ங்கிற அளவில் செமி ஃபர்னிச்சர்டு மாடலர் கபோர்ட் ஒர்க் கிச்சனோட இந்த கிச்சனை பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த கிச்சன்லேயும் பார்த்தீங்கன்னா சூப்பராக காத்தோட்டமாக வெளிச்சமாக இருக்கிறதுக்காக ரெண்டு பெரிய விண்டோஸ் போட்டு கொடுத்து டேபிள் டாப்க்கு பிளாக் கலர் கிரானைட் யூஸ் பண்ணி நல்ல வாட்டர் கனெக்ஷனோட இவங்க பிளான் பண்ணியிருக்காங்க. ஃபிட்டிங்ஸ் எல்லாமே வீடு நீங்கள் புக் பண்ண உடனே உங்கள் கஸ்டமைஸுக்கு தகுந்த மாதிரியே ஃபிட்டிங்ஸ் எல்லாமே போட்டு கொடுப்பாங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டோட ஃபஸ்ட்டு பெட்ரூம்ங்க. டோர் சிம்பிள் நீட்டான ரெடிமேட் டோர் தான் போட்டு கொடுத்துருக்காங்க. டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே என்ட்ரானோடனே இந்த பெட்ரூம் மாஸ்டர் பெட்ரூம்ங்க. வித் அட்டாச் பாத்ரூமோடவே உங்களுக்கு வந்துடும். இந்த ரூமோட சைஸ் 10க்கு 16ங்கிற அளவில் காத்தோட்டமாக வெளிச்சமாக இருக்கிறதுக்காக ரெண்டு விண்டோஸ் போட்டு கொடுத்து அட்டாச் பாத்ரூம் வெஸ்டர்ன் டாய்லெட் டைப்பில் பிளான் பண்ணியிருக்காங்க. ஸ்டோரேஜுக்காக லாஃப்ட் செல்ஃப் கேபினெட்டுக்கு கபோர்ட் ஒர்க்கெல்லாம் போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த அட்டாச் பாத்ரூம் டோர் பார்த்தீங்கன்னா யூபிவிசி ரெடிமேட் டோர் தான் போட்டு கொடுத்துருக்காங்க. பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே வீடு புக் பண்ண உடனே உங்களுக்கு உங்கள் கஸ்டமைஸுக்கு தகுந்த மாதிரியே ஃபிட்டிங்ஸ் எல்லாமே போட்டு கொடுப்பாங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம்ங்க. டோர் அதே மாதிரி சிம்பிள் நீட்டான ரெடிமேட் டோர் தான் போட்டு கொடுத்துருக்காங்க. டோர் ஓப்பன் பண்ணி உள்ளான்றோன்னே இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 10க்கு 16 வித் அட்டாச் பாத்ரூமோடவே உங்களுக்கு வந்துடும். அது போக காத்தோட்டமாக வெளிச்சமாக இருக்கிறதுக்காக ரெண்டு விண்டோஸ் போட்டு கொடுத்து கபோர்டு ஒர்க்கு ட்ரெஸ்ஸிங் டேபிளோடவே இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா மாஸ்டர் பெட்ரூமை பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூமுக்கு அட்டாச் பாத்ரூமுக்கு யூபிவிசி டோர் தான், ரெடிமேட் டோர் தான் போட்டு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வெஸ்டர்ன் டாய்லெட் டைப்பில் இவங்க பிளான் பண்ணி ஃபிட்டிங்ஸ் எல்லாமே நீங்கள் வீடு புக் பண்ண உடனே உங்கள் கஸ்டமர்ஸ்க்கு தகுந்த மாதிரியே ஃபிட்டிங்ஸ் எல்லாமே போட்டு கொடுப்பாங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா full and full semi furnished, ready to move. நீங்கள் நாளைக்கே குடியேறுற மாதிரி சகல வசதிகளோட light, fan, water connection, EB கனெக்ஷன்னு பக்காவாக இந்த வீட்டை சூப்பராக பிளான் பண்ணி வாஸ்துப்படி கட்டியிருக்காங்க. இந்த வீடு எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னா சக்தி ரோடு சரவணம்பட்டி அடுத்து கோவில்பாளையத்தில் தான் இந்த வீடு. நல்ல கேட்டட் கம்யூனிட்டிக்குள்ளே 30 அடி ரோடு ஃபேஸ் மேலேயே இந்த வீடு வடக்கு பார்த்து கட்டியிருக்காங்க. இந்த வீட்டுக்கு இவங்க கோட் பண்ண ப்ரைஸ் 84 lakhs, 84 லட்சம் நெகோசியபிள் தாங்க. நேரில் வந்தீங்கன்னா கம்மி பண்ணி பேசிக்கலாம். இதே மாதிரி கோயம்புத்தூரில் நல்ல வீடு மற்றும் இடம் சேல்ஸுக்கு வந்துச்சுன்னா நம்ம சேனலில் டெலிகாஸ்ட் ஆகும். மறக்காமல் COVAI MOHAN சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை தட்டி ஆல்னு தட்டி விட்டுக்குங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் ஃபோனுக்கு வருங்க. மறக்காமல் COVAI MOHAN சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே கீழே கொடுத்துருக்கேன். Thank you for வாட்சிங்.